அனைவருக்கும் வணக்கம். One day tour எங்கே கிளம்பிட்டீங்க பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒன் டே ட்ரிப். நம்ம வந்து Srirangapatna ஆதிரங்கம் சொல்லுவாங்க. அதாவது karnataka மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் உங்களுக்கு இந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு வந்திருக்கும். எப்படி வந்து நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் மாதிரியே இங்கே தீவுக்குள்ளே தான் இருக்கும். சுற்றி சுற்றி காவேரி தண்ணி தான். நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி காவேரி கரையோரம் இருக்க கோயிலை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த Srirangapatna ஆதிரங்கம். இங்கே ஆதிரங்கம்னு சொல்லும் போது ரங்கநாதர் அனந்த சயனத்தில் தான் இங்கே இருப்பார். கருவறையில் உள்ள கோயில் மண்டபத்தை தான் உங்களுக்கு காட்ட முடியும். ஏன்னா உள்ள கருவறையே இங்கே not allowed. இந்த கோயில் பாருங்கள், பழமை மாறாமல் இருக்கும். ராமருடைய அவதாரங்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கற்களே வந்து உங்களுக்கு பழமை மாறாமல் வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் உங்களுக்கு அந்த ஷாப்பிங்கை நான் காட்டுறேன். முன்னாடி அவ்வளோதான் காட்ட முடியும். உள்ளே உள்ளேயே உங்களுக்கு ஃபோன் அலோடு கிடையாது. வெளியில் இங்கே வந்து ரங்கநாதர் கோயில்னால அனந்த சயன ரங்கநாதர் கருப்பில், பச்சை கலரில், கோல்டன் கலரில் ஃபுல்லாக பெருமாள் சிலை தான் இங்கே எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. வுட்டில் நிறைய ஐட்டம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று குதிரை சவாரிக்கு எல்லா குதிரையும் ரெடியாக இருந்துச்சு. சின்ன சின்ன பசங்க குதிரை சவாரி கிளம்பிட்டு இருந்தாங்க. அது ஒன்று இங்கே பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் பாருங்கள், அந்த குதிரை லாடம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குதிரை லாடத்தை வீடு வாசலில் மாட்டுவாங்களாம். இதனால் என்ன பயன் தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நிமிஷாம்பாள், ரெண்டாவது கோயில் நிமிஷாம்பாள் டெம்பிள், அம்மன் கோயில், சக்தி வாய்ந்த அம்மன் சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய குறைகளை கேட்டு ஒரு நிமிஷத்தில் அவங்க அந்த குறைகளை வந்து சரி பண்ணிடுவாங்களாம். அதுதான் இவங்களுக்கு நிமிஷாம்பாள் அப்படின்னு பேர். இந்த கோயிலும் உங்களுக்கு காவேரி ஆற்றங்கரை ஓரமாக தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த காவேரி ஆற்றங்கரை. கோயிலில் வந்து எவ்வளோ உயரம் பாருங்கள். அங்கேருந்து நம்ம கீழே ரொம்ப படி இறங்கி போகணும். ஒவ்வொரு படியும் நல்லா அகலம், சின்ன படியெல்லாம் கிடையாது. தண்ணி நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மீன்கள் துள்ளி விளையாடிக்கிட்டு இருந்துச்சுங்க. இந்த கரையோரம் இங்கேயும் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இந்த காவேரி கரையோரத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல karnataka மாநிலத்தில் அங்கேயும் தர்ப்பணம் கொடுத்தாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இங்கேயும் அவங்க வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து சன்னீஸ்வரன் கோயில் தனியாக இருக்கும், ஒரு அரச மரத்தடி பக்கத்தில். அங்கே வந்து நவகிரகங்கள் துணைவியாரோடு இருப்பாங்க. அந்த இடத்துலையும் நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இது நிமிஷாம்பாள் கோயில். ஆக்சுவலாக லஞ்சுக்கு வந்து நிமிஷாம்பா கோயில் அன்னதானம் வந்து நல்லா இருக்கும் சொல்லிவிட்டு ஆக்சுவலாக லஞ்சுக்கு நாங்கள் நிமிஷாம்பாளுக்கு தான் வந்தோம். நிமிஷாம்பாலை முடிச்சுட்டு அடுத்து நம்ம எங்கே சின்ன மலை ஏறுறோம் பாருங்கள். எந்த மலை? நம்ம அழகர் கோயில் மலை மாதிரி தான் இருக்கும். கரிகட்ட பெருமாள், சீனிவாச பெருமாள் பேர். கரிகட்டனா கருப்பாக இருப்பாராம். பெருமாள் கருப்பாக தான் இருப்பார், கிருஷ்ணரும் கருப்பாக தான் இருப்பார். கரெக்டாக பேர் வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். கரிகட்ட சீனிவாச பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம மலை ஏறி போயிட்டு இருக்கோம். சின்ன மலை தான், போயிடலாம் வாங்க. அதுவும் சின்ன கோயில் தான், ரொம்ப பெரிய கோயில்லாம் கிடையாது. ஒன் டே ட்ரிப்பில் கரெக்டாக எல்லா கோயிலும் கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்ரீ கரிகட்ட சீனிவாச டெம்பிள் ட்ரிப்பில் டூரில் வந்தவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்கள் முன்னாடி. இப்போ நம்ம இந்த கோயில் என்னென்னா, இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், நமக்கு ஐயர் இல்லை. அதனால் கருவறை அழகாக நான் எடுத்த பெருமாள் கருப்பாக நின்றுட்டு இருந்தார். இதுதான் தூண், நம்ம கருவறை தூண். நம்ம கொடிமரம் தூணை வந்து கும்பிட்டுட்டு உள்ளே போகிறோம். அங்கே ஐயர் இல்லை. அப்படியே டக்குன்னு நம்ம பெருமாளை பிடிச்சாச்சுங்க பாருங்கள்.
இவர் தான் பெருமாள். பெருமாள் பார்த்துட்டோமா நின்றுட்டுருக்கார் பாருங்க அருமையாக. எல்லாரும் டூரில் வந்தவங்க அவங்களும் சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து ஐயர் வர்றதுக்கு முன்னாடி அப்படி எடுத்துட்டோம், அவ்வளோதான். அதுக்குள்ளே ஐயர் வந்துட்டார். ஸோ ஓகே, இதை சுற்றியே நிறைய சீனிவாச பெருமாள் இந்த சிலை தான் இருக்கும். வந்து சீனிவாசர் நம்ம திருப்பதி எப்படி இருக்கார் பெருமாள் அப்படி நின்ன கோலத்தில் தான் இருப்பாங்க. சங்கு சக்கரத்தோடு அங்கங்கே வந்து ஒரு ஒரு சன்னதியில் வச்சுருப்பாங்க. பெருமாளை தவிர எங்கே ஒன்றும் கிடையாது. இன்னொன்று துளசி மாடம் ரொம்ப அருமையாக இருக்கும். வித்தியாசமாக இருக்கிறனால துளசி மாடத்தை எடுத்து நம்ம சாதாரண வைக்கிற துளசி மாடம் மாதிரி இல்லாமல் எப்படி தாமரை மாதிரி வச்சு கீழே வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், பெருமாள்லாம் வச்சு. ஸோ அதனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளசி மாடத்தை எடுத்தாச்சு. அப்படியே வெளியில் வரும்போது நம்ம ஆஞ்சநேயரை பார்த்தாச்சு. ஆஞ்சநேயரை பார்த்தா உள்ளே போயிருக்கணும். நம்ம உள்ள கருவறையை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பார்க்க வந்தோம். சரி, அதுக்கப்புறம் லஞ்சுக்கு நம்ம நேராக நிமிஷாம்பாளுக்கு திருப்பி வந்துடலான்னுட்டு கரிகட்டலேருந்து நம்ம இறங்கி வந்தாச்சு. நிமிஷாம்பாளுக்கே வந்தாச்சு. நிமிஷாம்பாளத்துக்கு வந்து நாங்கள் லஞ்சு சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் அடுத்து நம்ம திரிவேணி சம்ப சங்கமத்துக்கு வந்தோம். திரிவேணி சங்கமம் அதாவது காவேரி ரெண்டாக பிரியும், பிரிஞ்சு ஒரு இடத்துல வந்து ஒன்றா சேருது. அந்த சேர்ற இடத்துல வந்து லோக பாவண்யா அப்படின்ற ஒரு நதி இருக்குது, அதுவும் வந்து சேருது. அதனால் இதை திரிவேணி சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு நதி தான், அந்த நதியும் வந்து சேரதுனால இதை வந்து திரிவேணி சங்கமம்னு சொல்லி இங்கேயும் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இங்கேயும் படிக்கட்டில் பெருசு பெருசாக இருந்துச்சு. நமக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. பயம் பயப்பட தேவையில்லை, அழகாக நம்ம ஃப்ரீயாக இறங்கலாம். இந்த இடத்துல வந்து ரொம்ப கீழே வந்து பாசைகள்லாம் பிடிச்சிருந்துச்சு. இன்னும் கேட்டால் இந்த இடம் வந்து பழங்காலத்து அந்த சிதிலமடைஞ்ச கோயிலினுடைய தூண்கள், சில சமயத்தில் ஆவுடையார், உடைந்த நந்தி எல்லாமே தண்ணிக்குள்ளே இருந்துச்சு. அது என்ன கணக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம கும்பாஸ் வந்தாச்சு. கோல் கும்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கும்பாஸ் அப்படின்னாலே திப்பு சுல்தானுடைய சமாதின்னு சொல்லலாம். அதாவது திப்பு சுல்தானுடைய சமாதி வைக்கப்பட்டிருக்க இந்த இடம் தான் கோல் கும்பாஸ். இந்த கும்பாஸில் வந்து இவருடைய சமாதி மட்டும் கிடையாதுங்க, இவரோட பிறந்தவர்கள், இவர் குடும்பத்தார்கள், அதுக்கப்புறம் அந்த அவருடைய அரசவையில் வந்து பணிபுரிந்த சேனாதிபதிகள், வீரர்கள் எல்லாருமே இந்த இடத்துல சமாதியாக இருக்காங்க. அங்கங்கே அங்கே இந்த கார்டனில் வந்து அங்கங்கே இந்த மாதிரி படிக்கட்டு இப்படி இருக்கிறது சமாதி தான். இதை வந்து அழகாக ஒரு வந்து மியூசியம் மாதிரி இதை வந்து பாதுகாத்து வராங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம போகும்போதே ஒரு மசூதி தோற்றம் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்துங்க. இதுக்கு உள்ளே போனால் பெயிண்டிங் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மையத்தில் இருக்கிற இந்த இடத்துல தான் உங்களுக்கு அவ திப்பு சுல்தானுடைய சமாதி இருக்கிறது. இதை சுற்றி திப்பு சுல்தானுடைய சமாதியை சுற்றி இந்த மாதிரி தான் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் சமாதியானவங்க. நடுவில் இருக்க சிப்பு திப்பு சுல்தானா, இந்த பக்கம் அவங்களுடைய தந்தையார், அந்த பக்கம் அவர் தாயை சொல்கிறாங்க. அந்த மாதிரி மூணு பேர் சமாதி ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. மேலே பாருங்கள், இந்த டோமில் எங்கேயும் வந்து வீடியோ அலோடு கிடையாது. நான் அப்படியே மெதுவாக அழகாக எடுப்போன்னு எடுத்தேன். ஒரு கைடு இருப்பார், கைடு தான் வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். எவ்வளோ பெருசு பாருங்கள், இன்னும் உயரம் போயிட்டே இருக்கும், செம ஹைட்டு. ஓகேவா? அப்படியே பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டு பார்த்தோம், ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நேராக அதுக்கடுத்து கோசாலை காட் அப்படின்னு சொல்லிட்டு, கோசாலை காட்டுன்றது இதுவும் ஒரு தர்ப்பணம் கொடுக்குற இடம் தான். இங்கேயும் வந்து காவேரியாக தான் இந்த இடத்துல தர்ப்பணம் கொடுக்குறது. இது வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கும். அதாவது காசிக்கு ஈடான இடம்ன்றாங்க.
இந்த இடத்துல தான் வந்து ரொம்ப விசேஷமாக தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இந்த இடம் பாருங்கள், நம்ம மேலே நல்லா கீழே இருக்குது ஆறு, நம்ம மேலே ஏறி தான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வரணும். வருகின்ற பொழுது விட்டல் உட்காந்துருப்பார், விட்டல் விட்டல் அவர். அதுக்கப்புறம் நெல்லி மரம் இருக்கும், வில்வ மரம் இருக்கும். இந்த நெல்லி மரம் சுற்றியே ஒரு மண்டபம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல நெல்லி மரத்துக்கு கீழே தர்ப்பணம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து சாதாரணமாகவே நெல்லி மரத்துக்கு கீழே வந்து நம்ம வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறந்தது சொல்லுவாங்க. பெரிய நெல்லி மரங்க. நம்ம இப்போ மேலே ஏறி தான் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். சுயம்பு ஸ்தலம் அதான். கரை கீழே ஆறு இருக்குது, எவ்வளோ தூரம் காவேரி ஆறு இருக்குது, நம்ம எவ்வளோ தூரம் ஏறி வந்து பா குட்டியாக இருக்கிற பார்த்தீங்களா காசி விஸ்வநாதர். அவரை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம கீழே இறங்கி வந்து கொஞ்ச நேரம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இல்லையா, இந்த இடத்துல அப்படியே உட்காந்து இந்த இயற்கையை ரசிப்போம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த இடத்துல. எல்லோரும் தர்ப்பணம் கொடுத்துட்டு குளிச்சுட்டு அங்கேயே புடவெல்லாம் காய வச்சுட்டு அங்கேயே உட்காந்துருந்தாங்க. அந்த கூட வந்தவங்களும் தர்ப்பணம் கொடுத்தாங்க. நான் அப்படியே வந்து எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வீ வீடியோ எடுப்போன்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல உட்காந்து பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. காசி விஸ்வநாதர் ரொம்ப அருமையாக இருந்தார். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நான் வித்தியாசமான ஒரு செடி பார்த்தேன். அதாவது ரோஸ் வந்து நம்ம செடியை தானே பார்த்துருக்கோம், இங்கே பெரிய மரமாக இருந்துச்சுங்க. அந்த ரோஸ் மரமாக இருக்கிறத விட அந்த ரோஸ் மரத்தில் ரெண்டு வகையான பூ, அதாவது லைட் ரோஸு டார்க் ரோஸு அப்படி பூத்து இருந்துச்சு. அதுதான் இந்த மரத்தினுடைய ரொம்ப அதிசயம். சரி, நம்ம இன்றைக்கி வில்வ மரமும் இந்த கோசாலை கோசாலை காட்டில் வந்து வில்வ மரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து வன் இது நம்ம நெல்லி மரம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த ரெட் ரோஸ் வந்து இரண்டு பூக்கள் கலந்த ரெட் ரோஸையும் பார்த்தோம். இங்கேயும் வந்து உங்களுக்கு குதிரைகள் வந்து இருந்துச்சு. குதிரையை வந்து இங்கேயே லாடம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. குதிரை சவாரி இங்கேயும் போகலாம், இந்த இடத்துலையும் இருந்துச்சு. நாங்கள் அங்கே வந்து நம்ம நிமிஷாம்பாலே நாங்கள் லஞ்சு முடித்தாச்சு. அதனால் நம்ம அடுத்து நம்ம நேராக எங்கே போனோம்னா மைசூர் தான். மைசூர் போய் பிருந்தாவனத்தை பார்க்க வேண்டிய வேலை தான். சரி, இங்கே கொஞ்சம் நேரம் லஞ்சு சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்து இந்த குதிரையினுடைய அழகை பார்ப்போம். அதுக்கு கடிவாளம் கட்டி விட்டுருக்குது, கண்ணை மூடி கடிவாளம், வாயில் ஒரு கடிவாளம், எத்தனை கடிவாளம் பாருங்கள் குதிரைக்கு. ஓகே, அப்படியே நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு மைசூருக்கு வந்தாச்சு, பிருந்தாவனத்துக்கு. இதுதான் பிருந்தாவனுடைய என்ட்ரன்ஸ். நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் வருவாங்க இங்கே தான். ரொம்ப ஸ்கூல் பசங்க தான் எல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த இடத்துல நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. அதே நாங்கள் புதன்கிழமை போனோம். அதனால தான், அதாவது பெருமாளை பார்க்குறது புதன்கிழமை போகணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லா பெருமாளையும் புதன்கிழமை பார்த்தாச்சு. கடைசியாக இங்கே நம்ம எங்கே வந்திருக்கிறோம், பிருந்தாவனம். பிருந்தாவனத்தில் முள்ளே நுழையும் போதே மைசூர் பாக்கு, நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் மைசூர் பாக்கு விதவிதமாக கலர் கலராக இருக்கும். அல்வா தான் கலர் கலராக பார்த்துருக்கோம். இங்கே மைசூர் பாக்கே கலர் கலராக இருக்கும். எல்லா கலரையும் மைசூர் பாக்கு பார்த்துட்டோமா, எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லா கலரையும் பார்த்தாச்சு. இப்போது நேராக நம்ம உள்ளே போய் நம்ம பிருந்தாவனம் கார்டன் சுற்றி பார்க்க வேண்டியது தான். நாங்கள் கொஞ்சம் வெய்ய காலத்தில் போனதுனால கொஞ்சம் வறட்சியாக இருந்துச்சு. நான் மொதல் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பிருந்தாவனம் மாதிரியே இல்லை. நம்ம எங்கே பார்த்தாலும் குடிக்கிற தண்ணி நமக்கு ஈஸியாக கிடைக்குங்க. அப்படி கிடையாது, ரொம்ப தொலைவு நடந்து போனால் தான் குடி தண்ணீர் கிடைக்குது.
அவ்வளவோ மெயின்டெனன்ஸ் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. என்னன்னு தெரில, என்னுடைய பார்வைக்கு அப்படி தெரிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப வருஷங்கள் கழிச்சு வந்தனால அப்படி என்னமோ. ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் நான் இந்த கார்டனுக்கு மைசூருக்கு வந்து நாங்கள் அங்கே தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்போம். அந்த மியூசிக் ஃபவுண்டன்லாம் இருக்கும்ல, அது கடைசியில் ஏழு மணிக்கு ஒரு ஷோ சொன்னாங்க. சரி அந்த ஷோவை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னுட்டு அழகாக போயிட்டோம். இந்த மியூசிக் ஃபவுண்டனில் எல்லா எல்லா சினிமா பாட்டும், ஜெய்ஹிந்த் பாட்டு, அப்புறம் வராகம் பாட்டு எல்லாமே போட்டாங்க. ஏன்னா அதை நான் போடலாம், போட்டால் எனக்கு வந்து காப்பிரைட்டு பிரச்சனை வந்துடும். நான் அதனால் நான் இதை போடலை. நீங்கள் அந்த வெளிச்சத்தினுடைய அந்த ஒளியை மட்டும் பார்த்து, கலர்ஸை மட்டும் பார்த்துக்கங்க. அதனால தான் நான் மியூசிக் இல்லாமல் இந்த இப்படியெல்லாம் அந்த மியூசிக் டான்ஸை மட்டும் பார்த்து நீங்கள் ரசிங்க. ஓகேவா? நம்ம இன்றைக்கி ஒன் டே ட்ரிப்பு வந்து ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கப்பட்டணம் போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது வந்து நிமிஷாம்பாள், ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம கொடுக்கறது நிமிஷாம்பாள். அதுக்கப்புறம் திரிவேணி சங்கமம், திரிவேணி சங்கமத்தில் கா வந்து காவேரி ரெண்டாக பிரிஞ்சு அதுக்கப்புறம் சேர்ற இடம் காவேரி. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று அடுத்து நம்ம பார்க்கும்போது வந்து கரிகட்டா சீனிவாச பெருமாள் கோயில், அதுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் நேராக அப்படியே இறங்கி வந்து கும்பாஸ், கோல் கும்பாஸ் திப்பு சுல்தானுடைய அவருடைய சமாதி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கோசாலை காட்டு, அங்கே திரு அங்கே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் தர்ப்பணம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம நேராக எங்கே வந்துட்டோம், மைசூருக்கு வந்து நம்ம இங்கே வந்து நம்ம இந்த பிருந்தாவனத்தில் உட்காந்து நம்ம இந்த மியூசிக் ஃபால்ஸை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். இதுதாங்க ஒன் டே டூர். அருமையாக போயிட்டு வந்துடலாம். ஆனால் டென்ஷனே கிடையாது. நீங்கள் லஞ்ச் பிரேக் எடுக்கணுன்னா நிமிஷாம்பாள் கோயிலில் அன்னதானத்துக்கு பிரேக் எடுத்துங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு அன்னதானம். நல்லா பாயசத்தோடு நல்லா போட்டாங்க. அதனால் Bangalore one day trip Mandya மாவட்டத்தில் நம்ம கர்நாடகா மாநிலத்தில் அழகாக ரிலாக்ஸாக சிம்பிளாக கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லாமல் நம்ம ஒன் டே டூர் பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போ மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.